Koottalumoodu Bhagavathi Amman தேவஸ்தானம் 2025 கோயில் திருவிழா.
கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவரையும் நான் வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றேன்.
லைட்டிங்ஸ் எல்லாம் வேற லெவல் பக்கா பண்ணிருக்கு.
மேலும் இந்த ஆலயத்தின் நிர்வாகத்திற்கு இந்த நிகழ்ச்சி அவர்களையும்
எங்க ஊர்ல இருக்கிறதுலே பெரிய கோயில் திருவிழான்னா அது இந்த கோயில் தான். லைட்டிங்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும். அதுவும் இல்லாம ஊர்வலம் எல்லாமே இங்க ரொம்ப விசேஷம், வேற லெவல்ல இருக்கும்.
சிறப்பாக வேண்டும் கேட்டு.
இங்க ஒரு லைவா ஒரு யானையோட இது வச்சிருக்கு பாருங்க, வேற லெவலு. உண்மையிலே அப்படியே லைவா இருக்கிற மாதிரியே இருக்கு. செம நல்லா இருக்குல்ல?
மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கூட்டாளர் சித்திர எம்.எஸ். அவர்கள் வரவேற்பு சிறந்த சொல்லை வரவேற்கக்கூடிய நமது முழு
கூட்டாலுமூடு.
பள்ளி ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய தொடர் சொற்பொழிவாற்றுவதற்காக வருகை நன்றி வழங்கக்கூடிய மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்து பெரியவர்களுக்கு தாய்மார்களுக்கு சகோதரர்களுக்கு எங்கள் மரியாதைக்குரிய நல்ல சார்பாக முத்துசாமி தேவதாஸ் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்து செல்பவர்கள் இதுதான் இந்து சமுதாயத்தினுடைய ஒரு மிகப்பெரிய சக்தி. இன்று நம்மை மேடையில் வைத்து அவர்கள் அழகுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை பேருக்கும் அடியபடி அன்பு கலந்த வணக்கங்களை சொல்லி நமது கூட்டாளர் ஆலயத்தில் ஏதோ நாம் செய்த புண்ணியமாக நமது ஆலயத்தில் இந்த மேடையிலே இந்த சமய மாநாட்டிற்கு தலைமை தாங்கக்கூடிய பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொண்டோம் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால், கூட்டாலுமூடு பத்ரேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் சமய மாநாட்டு பந்தல் திறப்புலா என்பது மிகப்பெரிய நிகழ்ச்சி. அந்த காலத்தில் இதுவரைக்கும் ஜனாதிபதிகள், கவர்னர்கள், அமைச்சர்கள் எல்லாம் எந்த நிகழ்ச்சி வருவார் என்று சொன்னால் சமய மாநாட்டு பந்தல் திறப்பு நிகழ்ச்சி என்பது மிகப்பெரிய நிகழ்ச்சி. அன்றைக்கு மிகப்பெரிய பந்தல், இன்றைக்கு மண்டபம். பந்தல் இருந்த வேளை பந்தல் நிரம்பி வழியும். மண்டபம் வந்த பிறகு நிரம்பி வழியது குறைந்து விட்டது. ஏன்னு சொன்னால் நம்ம எல்லாம் வந்து பக்தியில வந்து தன்னுரை பெற்றுட்டோம், ஆத்மீகத்துல தன்னுரை பெற்றாச்சு. நீங்க சொல்லி நாங்க என்ன கேட்க இல்லையா? எங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு என்ன தெரியும்? நாங்க எல்லாம் நிறைய பக்தி உள்ளவர்கள், சக்திவான்கள். கோயில்ல 3 வேளை சாமி கும்பிடுவோம், எல்லாம் செய்வோம். ஆனா கல்யாணம் பண்ணக்கூடிய வேலையில மட்டும் ஒண்ணு நம்ம அங்கே கல்யாணம் பண்ணோம், ஆனால் அதை கட்டி கொடுத்துருவோம். இன்னும் நீங்க சொல்லி நாங்க கேட்க அப்படிங்கிற மனநிலைக்கு வந்து விட்டோம். ஆனால் ஆத்மீகம் என்பது ரொம்ப முக்கியம். ஆனால் ஆத்மீகம் வந்து கோயிலுக்கு போற சாமி கும்பிடுறது மட்டும் கிடையாது. கொஞ்சம் இந்துவாக கடைசி காலம் வரை பிறந்தோம், வளர்ந்தோம், இறந்தோம் என்பதில் அந்த இறக்கக்கூடிய நிமிடம் வரைக்கும் அந்த இந்து தர்மத்தை கடைபிடித்து வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொன்னா, கூட்டாலுமூடு பத்ரேஸ்வரி நேரத்தில் நான் பேசுகிறது ஒரு நல்ல ஆத்மீக சப்போர்ட் இருக்காங்க, ஒரு முன்னாடி இருக்காங்க. இந்த மேடையில இருப்பது ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சாதாரண என்னை பொறுத்த வரைக்கும் யார் வந்தாலும் போவோம். ஆனால் இன்றைக்கு கூட்டாலுமூடு தான் கரெக்டாக வரக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் தண்டை வேற ஆள் இருப்பாங்க. கரெக்டாக இருக்கணும். இன்னைக்கு என்ன மகிழ்ச்சின்னு சொன்னா, பாரத தேசத்திலே பிறப்பதற்காக பெருமைப்பட வேண்டும். சுவாமி விவேகானந்தன் கண்ட கனவுகள் ஒன்றொன்றாக நிறைவேறக்கூடிய நாளாக, பாரத தேசம் உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய நாடாக மாற வேண்டும் என்று சொல்லி சுவாமி விவேகானந்தன் கனவு கண்டார். இன்னைக்கு இந்தியாவில் பிறந்த ஒவ்வொரு குடிமகனும் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய நிலைமை வந்து, நீ இந்துவா என்று சொல்லி ஆடையை அவிழ்த்து பார்க்க
ஒன்னதான் எடுத்தாச்சு.
ஒரு தளபதியாக இந்த தாக்குதலுக்கு தலைமை ஏற்ற ஒரு பெண், குஷி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் தனிமை தாங்கி 200 கிலோமீட்டர் அந்த பக்கம் போய் 25 நிமிடத்துல ஒரு பத்து ஒரு நபருக்கு கூட எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகளை கொன்றுவிட்டு வந்து எங்களுக்கு பட்டாசு கொடுக்கக்கூடிய ஒரு பெருமை நாடு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எதுக்காக இந்த பொருட்களை போட்டுக்கிட்டு ஆன்மீகம் என்று சொல்லி நம்ம வந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த நாட்களுக்காக நாங்கள் மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் பெருமை. இங்க நிறைய பேர் சொல்றோம் அப்படி இப்படின்னு இல்லை. இந்த தேசம் உலகத்திற்கு வழிகாட்ட வேண்டும். உலக நாடுகள்லாம் இன்னைக்கு ஒரு காலத்துல பாம்பாட்டி பாரதம் என்று சொன்ன நான் நிலை இன்று மாறி பாரத தேசம் ஒரு காலத்துல பர்மாக்காரன் உள்ள கொண்டு குண்டு போட்டு போய் படுத்துருவான். சின்ன சின்ன உண்ட நாடுகள் எல்லாம் வந்து குண்டு போட்டுக்கிட்டு நான் வந்து இப்ப குண்டு போட்டாச்சுன்னு சொல்லிட்டு போவான். ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை. உலகமே வியந்து பார்க்கின்ற பாரத தேசத்தை தொட முடியாது என்று சொல்லக்கூடிய நிலையிலே நாம் உயர்ந்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட பாரத தேசத்தில் வாழ்வது நமக்கு பெருமை. தேசத்தில் வந்து தேசத்தை நாடு தாய்நாடு தாய்நாடு தாய் மதம் இந்து மதம். 10 மாதம் நம்மை வயிற்றிலே சுமந்து ஈன்றெடுத்து பால் ஊட்டி சீராட்டி வளர்த்த அந்த தாய்க்கு சமம் இந்த நாடும் இந்த மதமும். நாம் ஒவ்வொருத்தரும் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், என்னுடைய தாய்க்கு ஒரு களங்கம் வந்தால் எப்படியோ அதே போன்றுதான் இந்த தேசத்துக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால், இந்த மதத்திற்கு, இன்னைக்கு இந்து மதத்தை பற்றி எவன் இல்லாம என்னென்ன பேச முடியும் என்று சொல்லக்கூடிய நிலை. அதை நாம் புரிந்து கொண்டு, இந்த நாடு என்னுடைய நாடு, என்னுடைய தாய் நாடு, இந்த மதம் என்னுடைய தாய் மதம், இதுக்காக நாம் நம்முடைய உயிரை அர்ப்பணித்தாலும் கூட தேசத்துக்காக பாகிஸ்தான் ராணுவ வீரர் வந்து வேண்டாம் என்று போனார். இந்தியாவில் பிறந்த ஒவ்வொரு நாடுகளும் சொல்லுகின்றான், அவன் கிறிஸ்தவனாக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் சொல்லுகின்றான், பாகிஸ்தான குண்டு போடுக்கு என்ன அழையுங்கள் நான் வருகிறேன் என்று சொல்கிறேன் என்று சொன்னால் அவன் தான் தேசபக்தர். அப்படிப்பட்ட தேசபக்தர்கள் நம்ம மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே சுவாமி விவேகானந்தன் கண்ட பாரத தேசம் என்று உருவாகி இருக்கின்றது. நாம் அத்தனை பேரும் என்னை பொறுத்த வரைக்கும் நாம் இங்கு இருப்பவர்கள் அல்ல. இந்த மண்ணிலே நாம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய பணி என்னவென்று சொன்னால், இங்கே நமது இந்து சமய மாநாடை ஆரம்பித்து சமய வகுப்பு ஆரம்பித்த மரியாதைக்குரிய நல்லதம்பி சார் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அதன் பிறகுதான் வெள்ளிமலையிலே இந்து தர்ம வித்யாபீடம் சமய வகுப்பு ஆரம்பித்தது. இந்த kanniyakumari மாவட்டத்தை தாண்டி இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க வெளிநாடுகளில் இந்த சமய நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது சென்னையை மையமாக வைத்து நம்ம அக்கா கீழாக்கா சென்னையை மையமாக வைத்து சமய வகுப்பு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நாம் சமய நடத்த கோயில் நடத்தல் எல்லாம் நடத்தக்கூடிய வேளையில ஒரு பணியை கூட செய்வதற்கு முயற்சி செய்வோம். தாய் மதம் திரும்ப வைக்கக்கூடிய பணியை கூட எல்லா ஆலயங்களும் நாம் செய்வதற்கு முயற்சி செய்வோம். ஏன்னு சொன்னா, இது மட்டுமே போனாலும் தெரியும். ஆகவே நாம் அத்தனை பேரும்
தலைமை.
செய்து நாம் அத்தனை பேரும் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் எல்லாத்தையும்
என்னடா பண்ணுதியா? ஏய் மண்ணுல இருக்குது ரெண்டு பேரும், என்ன செய்யுது? என்னடி இது? மலை கட்டுதியா? இந்தா வந்து மலை. நீ என்னடி பண்ணியா?
ஃபுல்லா இது சேர்த்து
எப்ப அவ்வளோ சாப்பிட்டுட்டு போட்டா குச்சி ஐஸு குச்சி நின்னு இல்லாடி விளையாடுறா மண்ணுல கடந்து உருளியா?
எல்லாம் அடிச்சு வாங்க வேணும்.
மோதிரம் வேணுமா? எங்க இருக்கு மோதிரம்?
அங்க பார்த்தேன்.
காசு பைசா இருக்கா கையில? எத்தனை ரூபா? அப்பாட்ட காசு இல்ல. ஏய் அப்பாட்ட காசு இல்ல, உன்கிட்ட இருக்கா? தலையில என்னடி லைட் எரியுது?
பாத்தீங்களா இந்த வெளிச்சத்துல லைட்
வெளிச்சத்துல லைட் என்ன சீரியல் லைட்டா தலையில? என்ன தலையை காட்டு.
என்னைக்கு மேலே இருக்கக்கூடிய பொறுப்பாளர் அவர் என்னை விட தெரிந்தவர். அவர் சொல்வதை சரி என்று சொல்வதற்கு நம்பக்கூடிய
போர் அடிக்குதா? நேரம் போகலையா? நேரம் போகலையா? நாடா அப்படியே
100 ஆண்டுகள் எந்த பிரிவும் இல்லாமல் ஒரே ஒரு இயக்கம் அரசு அதாவது ஆகவே அத்தனை பேரும் நம்முடைய எந்த ஆலயம் சிறப்பாக செயல்பட்டால் பெருமை.
அப்படியே என்ன இருக்கட்டு.
கூட்டாளோடு ஆலயம் சொல்வது பெருமை. கூட்டாளோடு சொல்வது தனியார் கோயில் நமக்கு அப்படி இல்லை. நாம் நடத்தக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கின்றோம். கொல்லங்கோடு பகவதியம்மன் கோயில் அவ்வளவு சந்தோஷமா இருக்கு இல்லையா? நடத்தக்கூடிய கோயில். ஆகவே நாம் அத்தனை பேரும் ஒற்றுமையாக இருந்து இன்னும் சொல்ல குறைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய விரும்புகிறது. என்னையும் தொடர்ந்து அழைத்து சிறப்பிக்கக்கூடிய ஆலயத்துடைய நிர்வாகத்தை ஈடுபட வேண்டும். நன்றி, வணக்கம். வந்தே மாதம் பாடகி. ஜெய். அடுத்தபடியாக நம்முடைய தேவேந்திரன் சார் அவர்கள் நமக்கு நல்ல சமயக்கத்திலே எடுத்து சொல்வார்கள். புலவர் கவிஞர் சார் அவர்கள்.
ஒரு பைக்கு ஜாதி வழி வரணும்.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாமே வல்லார் கொண்டு அபிராமி என்ற துணையே. வணக்கத்திற்குரிய கூட்டாலுமூடு என்கின்ற இந்த புனிதமான திருத்தலத்திலே கோயில் கொண்டு அருள் பாலிக்கின்ற பைங்குளத்து அம்மையினுடைய மலர்பாதங்களை வணங்கி மகிழ்கிறேன். பெருமையோடு இவ்வாண்டினுடைய சித்திரை திருவிழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த ஆலயத்தினுடைய நான்காவது நாளாகிய இன்றைய சமய மாநாட்டிற்கு தகுதியோடு தலைமை தாங்கி அமர்ந்திருக்கின்ற சிங்கமொத்த குரல் ஏற கொண்ட நடை இந்துக்களுக்கு ஒரு சிம்ம வாகனம் போல இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருந்து கொண்டு செவையாக தன்னுடைய பணியை ஆர்ப்பரவம் இல்லாமல் அழகாக செய்து தகுதியோடு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய அன்பிற்குரிய சமய மாநாட்டினுடைய தலைவர், முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அவர்களை நான் அன்போடு வரவேற்கிறேன். புதுகை
தேர்ட் ஃப்ளோரா இது?
இறைவணக்கம் பாடி இந்த மாமன்றத்தை இறையருளாலே மகிழ்வித்து சென்றிருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதரி பிரியதர்ஷினி அவர்களை வாழ்த்துகிறேன். அருமையானதொரு வரவேற்புரையாற்றி சென்றிருக்கின்ற தேவஸ்தானத்தினுடைய செயற்குழு உறுப்பினர், மிகச்சிறந்த இந்து சமயத்தினுடைய அறப்போராளி அன்புக்குரிய சகோதரர் கிருஷ்ணகுமார் அவர்களை வணங்குகிறேன்.
வாங்கினதெல்லாம்.
அன்போடு இந்த விழாவிலே என்னை வரச் செய்து மகிழ்வித்துக் கொண்டு அமர்ந்திருக்கின்ற இந்த ஆலயத்தினுடைய கோயில் நிர்வாகிகள் அத்தனை பேருக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் எல்லாம் வல்ல சக்தியினுடைய எல்லா திருவருளும் கிடைக்க வேண்டும் என வாழ்த்துகிறேன். உரையை தொடங்குகிறேன். ஐயா தொடர் சொற்பொழிவுகளாக வந்து அமர்ந்திருக்கிறார். நான் ஏதோ ஒரு சில விஷயங்களை நாமெல்லாம் ஒரு இந்து சமுதாயம் என்று சொல்லக்கூடிய சமுதாய கட்டமைப்பினுடைய ஒரு அங்கமாக இந்த தேசத்திலே வாழ்கிறோம். இந்த தேசத்துக்கு அப்படி என்ன பெருமை அப்படின்னா, இங்கிலாந்து என்கிற ஒரு நாடு 1041வது நாளில் 7 மீனவ சிறுவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நாடு 1041. ஆனால் அவர்கள் நம்முடைய நாட்டில் 200 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறார். நம்முடைய வரலாறு இல்லை, நமக்கு வரலாறு இல்லை. நானும் சில கோயில்களுடைய வரலாறு தான் கல்வெட்டுக்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டன. வரலாறு சுவாமி விவேகானந்தர் கூட இருந்தார். மந்திரவாதிகளினுடைய பலக்கூடு என்றார்கள். பாம்பாட்டிகளுடைய சுவாமி விவேகானந்தருக்கு ஒரு வயதான முதியவர் வழிகாட்டினார். எதற்கு நெல் என்ன செய்ய, எதற்கு நெல், எதற்கு நிற்கிற ஆற்றல் நம்மிடத்தில் இருந்ததா? நான் சிந்தித்து பார்க்கிறேன். ஒரு 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள், 18 சித்தர்கள், ஏதேனும் ஒரு மூலையில் ஒரு இளைஞன் இதை சிந்திப்பானேயானால் நாம் யார் என்கிற அடையாளம் உலகிற்கு புரியும் என்பதற்காக சொல்லுகிறேன். 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள், நம்முடைய வரலாறுகளை எல்லாம் மற்றவர்கள் அழித்தார்கள் என்று நாம் நினைக்கிற போது இதற்கு காரணம் நாம் நம்மை அறியாமல் இருக்கிறோம். நாம் நம்மை அறியாமல் இருக்கிறோம். ஆகவேதான் திருமூலர் சொல்லுகிற போது சொன்னார், தனக்கொரு கோயில் தன்னை அறியாமல் தானே அழிகின்றார். தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னையே அர்ச்சிக்க தானே இருந்தானே. திருமூலர் சொன்ன வாசனை 3000 ஆண்டுகளுக்கு முன்னே. ஆனால் ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்னே அந்த கிரேக்க நாட்டினுடைய உன்னையே நீ அறிவாய் என்று கோஷமிட்ட சாக்ரடீஸை உலகம் போற்றக் கொண்டிருக்கிறார். தத்துவஞானிகளை உலகம் பாராட்டிக் கொண்டிருக்கிறார். இவற்றுக்கு எல்லாமே காட்டியாக இப்படியெல்லாம் நாம் உணர்ந்து கொண்டு பார்க்கிற போது இன்றைக்கு நம்மை சொல்லியிருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் நம்மிடத்தில் நிழலாட்டமாக ஆடிக்கொண்டிருக்கிறார். எப்படி வந்தவர்கள் இருந்தவர்கள், ஆனால் அவர்களெல்லாம் சுகமாக வாழ்ந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் நாம் சோகம் ஆனால் அவர்கள் நம்மை சொல்லி வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். இப்பொழுதுதான் நாம் சிந்தித்து பார்க்கிறோம். சித்தாந்தத்தை வார்த்தை போடும்போது நான் சிந்திக்கிறேன். நடைமுறையை தேயம் தன்னை நான் அதை உணர்கிறேன். நடைமுறை தேயம் தன்னை நான் மலை பயிலாவாய் உறவுகள் ஒளிந்து தோன்றல் மிக்க புண்ணியத்தானா தலையினில் கீழே விட்டு தவம் செய்து சாதியினில் வந்து பல சமயங்களுக்கெல்லாம் பாக்கியம் பண்ணணும். அது இந்த பாடலை பாடியவர்கள் யாருன்னா திருமலர். அது என்ன சொல்றாருன்னா, மனிதர்களை கடவுளாக வழிபடுகிறார்கள். ஆனால் பாரத தேசத்தவன் மனிதனை கடவுளாக வழிபடுவான். மனிதனை கடவுளாக வழிபடுவான். ஒரு நாமம் இல்லாத ஆயிரம் திருநாமம் மாறி
<laughs>
ஆயிரம் ஆண்டு பழமையான கோயில்களை எல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி எங்களுக்கும் அந்த கோயிலுக்கு ஒரு கோயில் ஒரு கோயில் மக்களுக்கு அழிந்து நம்ம எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஐதீகபுரத்தில் ஒரு கோயில் இருக்காங்க. ஆனா பக்தர்கள் எல்லாம் இரவு பக்தர்கள் எல்லாம் கூட்டிட்டாங்க. இது இவருடைய தாத்தா பாட்டி கூட்டம் காலத்துல இருந்த கோயில் எல்லாம் ஓடிட்டாங்க. இந்த கூட்டத்தை பார்த்தோம்னா ஓடிட்டாங்க. கூடமே போய் இடிக்கிறாங்க. ஆனா இந்த மண்ணை என்ன செய்வாங்கன்னா, கோயில் கட்டுவான், அன்னதானம் செய்வான், தண்ணீர் பந்தல்கள் வைப்பான், மக்கள் இளைப்பாரி பொழுதுபோக்குவதற்காக கடைக்கூடங்களை எல்லாம் அமைச்சிருந்தாங்க. அதனால மகிழ்ச்சியா இருந்தான். இந்த மன்னனை பார்ப்பதற்காக அண்டை நாட்டவர்கள் எல்லாரும் வருவாங்க. எல்லாரும் வருவாங்க. அண்டை நாட்டவர்கள் எல்லாம் வருவாங்க. அவர்களை எல்லாம் வரவேற்பது உபசரிப்பது ஒரு மன்னனுடைய கடமை. ஆகவே நாட்டில் அறம் அழிவாமல் பக்கத்துல ஒரு அரசன் இருந்தான். பக்கத்துல ஒரு அரசன் இருந்தான். அவன் இந்த மன்னனுடைய பெருமைகளை எல்லாம் பார்க்கிறான். மன்னனுடைய பெருமைகளை எல்லாம் பார்க்கிறான். இப்ப நம்முடைய பெருமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உலகத்துல தெரிய ஆரம்பிச்சா. பாரதம் என்ன பயப்படுறாங்கல்ல, எல்லா மக்களும் பாரதம்னா என்னன்னு தெரியுதுல்ல. அது போல பக்கத்துல உள்ளவன் இந்த மன்னனுக்கு இவ்வளவு பெருமை எதற்காக வருகிறது? இப்ப அப்படி நம்மை சுற்றி
டேய் போமா போமாடா போமா.
ஆஸ்திரேலியா கண்ட பேரு, ஒன்னும் இல்லாத கண்ட பேரு, அமெரிக்காக்காரன் கூட இருக்கிறாங்கிறான், ஜப்பான்காரன் கூட இருக்கிறேங்கிறான், ஜெர்மனிக்காரன் கூட இருக்கிறேங்கிறான், சவுதி அரேபியாக்காரன் கூட இருக்கிறாங்க.
ஆ?
பெருமை இல்லையா? எல்லாரும் கூட யாரும் ஊரே யாவரும் தெரியும். 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அப்ப அந்த தேசத்தினுடைய பெருமை அறிந்த உடனே அண்டை நாட்டுக்காரன் வந்து என்ன சொன்னான்னா, இவரை எப்படியாவது அழிக்கணும்னு திட்டம் போடான். 4 முறை படையெடுத்து வந்தான். நான் பெருசா சொல்றதுக்கு இல்லை, 4 முறை படையெடுத்து வந்தான். மக்கள் எல்லாருமே மன்னன் கூடவே இருக்கிறாங்க. இப்போ எனக்கு கூட தோணும், ஒரு பேரை வழிதான் போய் அடிச்சுட்டேன். ஏன் அந்த உணர்வு நமக்கு வருகிறது? மன்னன் எப்படி அவருக்கு மக்கள் எல்லாருக்கும் அந்த உணர்வு இருக்குது. இது சின்ன ஒரு பிள்ளை அப்பா.